கண்யமிக்கு அல்லாஹு நல்லடியார்களே அல்லாஹ் முகமது சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களை எங்களுக்கு அல்லாஹ் அனுப்பியிருந்தார் முகம்மது சல்லாஹூ அலே வசல்லமுடைய வாழ்க்கையில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மிக விசேடமான வாழ்க்கை நாற்பது வயதிலிருந்து அறுபத்தி மூன்று வயது வரை முகமது சல்லாஹா அலைவர் செல்லமுடிய வாழ்க்கையில் மூவாயிரம் நடந்திருக்கின்றது என்றால் மற்றவர்களை இயலாமல் ஆக்குவது மனித புத்திக்கே படாததுதான் மொஹஜிஸா என்பது நுபுவத்துக்கு முன்னால் நடந்தவைகளுக்கு இர்ஹாசாத் என்று சொல்லப்படும் ஒரு ஆள் போய் நின்று வழியை காட்டு நடத்த தடமாறுறான் அப்படின்னு அவர் சொல்லுவோம் நுபூவத்துக்கு முன்னால் உள்ள நிகழ்வுகளுக்கு சொல்வது இர்ஹாசாத் நுபூவத்துக்கு பின்னால் உள்ளவைகளுக்கு பெயர் மோஜிசாத் உதாரணமா கராமத் அவுளியாக்கள் எவ்வாறு கராமத் காட்டுவார்களோ அவுளியாக்களுடைய கைகளில் கராமத் வழியாகும் பாவிகளுடைய கைகளில் இஹானத் வழியாகும் சில பாவிகளும் மக்களால் செய்ய முடியாத செய்வார்கள் அல்லாஹ் சில பாவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் முகமதுகள் மூவாயிரம் மூஜிசாத்துகள் இருக்கிறது என்ன மூஜிசாத் என்றால் முகமது அலைவசல்ல தண்ணிக்குள்ள கையை வைப்பார்கள் நபி அவர்களுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து ஊற்று தண்ணி வரும் கொஞ்சம் ரொட்டியும் கொஞ்சம் சாப்பாடும் ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள் ஒன்றுமே குறையாது ஆயிரம் பேர் சாப்பிடுவார்கள் இது இந்த மோஜிசாத்துகளில் ஆகப்பெரிய மோஜிசாத்துதான் சகோதரர்களே அதிகமான உளமாக்கலால் சொல்லப்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்தில் நடந்த இஸ்ரா வல் மெஹராஜ் நாங்க சின்ன வயதிலிருந்தே மேராஜ் தினம் என்று பேசுறது ஏனென்றால் மூவாயிரம்களில் ஆக உயர்ந்த ஒரு மோஜிசாத்து தான் இந்த மராஜ் அல்லா சுஹ் ஆலா எங்களுக்கு படித்து தருவதற்காக அல்லாஹ் முஹம்மது அலையுல்லமை உலகத்திலிருந்து வானத்துக்கு எடுத்தார் இப்ப முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் யார் முகமது சல்லா அலி சல்லாம் முதல் விண்வெளி பிரயாணம் செய்தவர் உலகத்தில் யாரும் அல்ல அல்லாஹ் இந்த பிரயாணத்தை வைத்துதான் எங்களுக்கு தொழுகை தந்து லேசான தொழுகையும் அல்ல இந்த தொழுகை முஹமசல்லல்லாஹ் அலையுவ செல்லம் மக்காவில் மஸ்திதுல் ஹராம் இப்பொழுது அமைந்திருக்கிற இடத்துல தூங்கிட்டு இருக்கிறார் அல்லாஹ் சூரதுல் இஸ்ராவுடைய முதல் ஆயத்திலே சொல்கிறார் சுபஹனல்லவி அபிதிகி ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان الله عنه آج الله توي ميانا إن الله مسجد الحرام لرندي فلسطين لامين دركي مسجد الأقصى وكالله وري إيرابيل الله அந்த காலத்துல ஒரு மாதம் போகும் பாரது எங்கட காலத்துல பிளைட் இருக்குது ஜெட் இருக்குது ஹெலிகாப்டர் இருக்குது அந்த காலத்துல என்ன இருந்துச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெஞ்சு பிளந்தாங்க ஆபரேஷன் நடக்குது இந்த காலத்து ஆபரேஷன் நம்புவாங்க அந்த காலத்துல இதெல்லாம் இல்லாம நம்பினாங்க அவங்க சையிதுல் மலாயிகா மலக்குகளுடைய தலைவர் சயீதுல் அம்பியா நபிமார்களுடைய தலைவருக்கு மா தண்ணியுடைய தலை தண்ணி அது கனடா ஓட்டரா இல்லே விட தலையான தண்ணி இல்லை சயீது மலாய்கா சையீது அம்பியாவை சயீது மாவால் ஆப்ரேஷன் பண்றார் இருதயத்தை நெஞ்ச பிளந்து இருதயத்தை வெளியெடுத்து ஒரு தங்க பிளேட்ல வைத்து கழுவுறாங்க ஜம்சமாலு கழுவிட்டு அதில் ஈமான் ஹெக்மத்தை நிறைத்தான் நிறைச்சிட்டு தான் சல்லல்லாஹோ அலைவு செல்லமை எழுப்பாட்டினாங்க அனசரதியல்லாஹோன்னு சொல்லுவாங்க நபியுடைய நெஞ்சை பார்த்து தைச்ச அடையாளம் இருந்துச்சு தைத்து அடையாளம் இருந்து இப்ப சல்லல்லாஹ அலை செல்லமை எழுப்பாட்டி ஹெலிகாப்டராக ஃப்ளைட்டாக ஜெட்டா இதை விட வேகமான ஒரு வாகனத்தெல்லாம் அனுப்பினான் என்ன வாகனம் புராக் அது ஜெட்டை விட வேகம்

ஆசரிக்கணும் எங்களுக்கு அங்க போய் தொழணும் இன்ஷா அல்லாஹ் நம்மீக சகோதரர்களே சल्लल्लाहु अलैहि செல்லம் அங்க போனதோடு அல்லாஹ் முழு நபிமார்களையும் அந்த பள்ளியில் அல்லாஹ் ஒன்று செய்து வைத்திருந்தான் நபியோங்க ரெண்ட ரக்கா தொழுவிச்சார் தொழுவித்துட்டு இப்ப இஸ்ரா இதுக்கு சொல்றது அல்லாஹ் சொல்றான் அஸ்ரா பி அபிஹி லயலமினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா الذي 바르က나 சுத்தி நாங்க செஞ்சிருக்கிறோம் செய்யப்பட்ட பூமி அது ஏன் கொண்டு காட்டுறதுக்கு அல்லாட அத்தாட்சி இருக்கு நிறைய அங்க தொழுகையை செல்லம ஜிப்ரி அலை கூடி எங்க வானத்துக்கு வானத்துக்கு போறதா போற வேலை இருக்கு எங்களுக்கு இன்ஷா போறது உயிர் பிரிஞ்சதோட நாங்க ஒன்றும் செய்ய தேவை போராத்த எடுத்து போற மலத்தை எடுத்துட்டு போவாங்க நாங்க முஸ்லீம்களுடைய நம்பிக்கை எங்கட கொள்க எங்கட ரூஹ் மேல போகும் இன்ஷா அல்லாஹ் வானத்தை நோக்கி போகும் சல்லல்லாக அலைய செல்ல மேல போறாங்க இப்ப கூட்டிட்டு போறாங்க எங்க வானத்துக்கு வானத்துக்கு போனா முதல் வானத்தை அடைஞ்சாச்சு முதல் வானத்துல ஆதம் அலை செல்லாம இருக்கிறாங்க ரசூல் வாங்க வரவேற்கிறாங்க அல்லாஹ் جبريل عليه السلام يقول إن الله قران يصلي ذكران "والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى" على ها جبريل عليه السلام

முதல் வானம் இரண்டாம் வானம் மூணாவது வானம் நாலாவது வானம் மூஜிசா இது ஆச்சரியம் இது ஒவ்வொரு வானத்தில நபிமார்கள் ஆதம் அலை சலாம் இரண்டாவது வானத்துல ஈசா அலை சலாம் யஹி அலை சலாம் இதிரீஸ் அதுக்கு மேல யூசுப் அலை அதுக்கு மேல ஹாருன் அலை ஆறாவது வானத்துல மூசா அலை ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலை ஏழு ஏழு வானத்துல எட்டு மலக்குகள் எட்டு நபிமார்கள் எட்டு நபிமார்களும் வரவேற்றாங்க வாங்க வாங்க மரஹபா மர்ஹபா அப்படியே செல்லெல்லாம் வலையோர் செல்லம் ஏழு வானத்தை தாண்டிதான் சித்ரத்துல் முன்தஹா இருக்குது இது யகுஷ சிதரதமா யகுஷா அங்கதான் ஜென்ன துல்ம இருக்குது இந்தஹா ஜென்ன துல்ம உவா முழுதையும் பார்த்தாங்க வைத்துல்ம மூளை பார்த்தாங்க பள்ளிவாசன் எழுவதினாயிரம் மலக்கு எல்லா மலக்குகளையும் பார்த்தாங்க அல்லாஹ் கொடுத்த ஹதியா கிஃப்ட் என்ன தெரியுமா தொழுக இவ்வளவு பெரிய பிரயாணத்தை எடுத்து அல்ல என்ன கொடுத்தான் எத்தனை நேரம் தொழுக ஐம்பது நேர தொழுகை கொடுத்தான் என்ன அவ்வளோ பருமதி அது தொழணுமா எங்க தொழணும் எப்படி தொழணும் ஐம்பது நேர தொழுகை கொடுத்தான் அல்ல தொழுகை எடுத்துட்டு வராங்க மூசா அலை இஸ்லாம் என்ன தந்தான் அல்லா தொழுக எவ்வளவு நேரம் ஐம்பது நேரம் மூசா அலை சொன்னாங்க உங்களோட சமூகம் செய்ய மாட்டாங்க குறைச்சிட்டு வாங்க போய் நாற்பத்தஞ்சு திரும்ப செய்ய மாட்டாங்க போங்க குறைச்சிட்டு வாங்க நாற்பது குறைச்சி குறைச்சி சகோதரர்களே அல்லாஹ் ஐம்பது எத்தனை ஆக்கினா ஐந்து சரி ஐந்து நேரம் தொழுங்க ஆனா ஐம்பது நேரத்துக்கு நன்மையை தருவேன் நல்லா சொன்ன காலையில சுபகாக முந்தி சல்லா அலை செல்லம் வந்துட்டாங்க இங்க மக்கால கொண்டாந்து விட்டுட்டாங்க ஜிபிர் அலை அடுத்த நாள் ஜிபிர் அலை வந்து என்ன செய்தாங்க தெரியுமா தொழுவிச்சு காட்டினாங்க நாங்க தொழுவுரமைப்பர் லோகர் அசர் மஹ்ரிப் இஷா சுபா இது ஆரம்ப நேரத்திலும் கடைசி நேரத்திலும் தொழுவிச்சு காட்டினாங்க ஒரு தொழுகைக்கு ரெண்டு நேரம் இருக்கும் ஆரம்ப நேரம் அவ்வளவு வக்த் ஆகர் வக்த் சொன்னாங்க ரெண்டு நேரத்துக்கு இடையில தொழுது கொள்ளும் அன்று கடமையாக்கப்பட்ட தான் சகோதரர்களே இன்று வரைக்கும் இருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா இந்த தொழுகை இதை ஒரு நாளும் பாரமாக எடுத்துடக்கூடாது இந்த சமூகத்துடைய என்னுடைய முன்னேற்றம் அதுல தான் இருக்கு நான் தொழுகையாளியாக மாறும் வாழ்க்கையில சகோதரர்களே ஒரு தொழுகை தவறி விட கூட நஷ்டவாலி ஆகிருக்கும் பிள்ளைகளுக்கு ஏழு வயதில் தொழும்படி ஏங்கள் பத்து வயசுல வந்து இருக்குது ஏன் தொழுகையை பழக்கிருங்க ஒருவர் சொல்றார் நான் தொலமாட்டன் வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறேன் பொய் பொய் அது பொய் முன்னேற முடியாது சகோதரர்களே அவனுக்கு அல்லாத லானத்து இருக்கு தொழாதவனுக்கு மலக்களுடைய சாபம் இருக்கு தொழாதவனுக்கு முஸ்லீம் என்று சொல்றார் நான் தொழூர் அல்ல முஸ்லீம் முஸ்லீம் இல்ல சகோதரர்களே தொழாதவர் ஏன் நபிசல்லு உடைய காலத்தில் முனாஃபிக்கல் முன்சப்லான் தொழுதல் முனாஃபிக் தான் யாரு இஸ்லாத்தை வெளிய காட்டி உள்ளுக்கு அப்ப முஸ்லீம் மாத்தோம் தொலாத முஸ்லிம் தொலாத முஸ்லிம் லானத்துக்குரிய முஸ்லீம் அடைந்த முஸ்லிம் நியமிக்க சகோதரர்களை பெருமதியை விளங்கிக் கொள்ளும் நாங்க உள்ளத்துல நீயத்தை வைங்க இன்றில் இருந்தாவது நான் ஒரு தொழுக எனக்கு மிஸ் கூட ஒரு தொழுகை எனக்கு தவறக்கூடாது சகோதரர்களே இது வைராக்கியம் இதெல்லாம் ஒரு தொழுகை எனக்கு தவறுமாக இருந்தால் நல்ல விலகி கொள்ளுங்க ஒரு தொழுக தவறுமாக இருந்தால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருடம் நரகத்தில் இருக்க வரும் ஒரு தொழுக தவறுமாக இருந்தால் ஒரு தொழுகைக்கு சொல்கிறேன் எனக்கு இருபது வருஷம் நான் தொலை கிடைக்கல உதாரணமா பத்து வருடம் எனக்கு தொலை கிடைக்கல சந்தோஷமா வாழ்றேன் அவசரமாடுவேன் நாட்டுக்கு துரோகம் செய்து நீ எந்த நாட்டு கோடினாலும் சகோதரர்களே நான் தொலைல்ல இன்னும் தௌபா செய்யல நான் அல்லா விட மாட்டான் எங்களை அதனாலதான் தவுபா செஞ்சு முழுகளை தொழணும் ஒவ்வொரு ஒத்தும் சகோதரர்களே பேசும் கியாமத்தில் எங்க லிஸ்ட் வந்துடும் வருஷம் வாழ்ந்தோம் எண்பது வருடத்துல உதாரணமா எங்களுக்கு ஏழு வயதில் இருந்து கண்ணியமிக்க சகோதரர்களே தலை இல்லாட்டி முண்டம் முண்டம் சின்ன வயசுல இருந்தே நாங்க பழக்கம் பிள்ளைகள் ஸ்கூல் முக்கியம் ஸ்கூலை விட தொழுக முக்கியம் வேலை முக்கியம் வேலையை விட தொழுக முக்கியம் காலையில எழும்பி ஸ்னோட வேலைக்கு போறோம் இது ரிஸ்க்கை தேடி போறோம் சகோதரர்களே யார் சுமகுக்கு பள்ளிவாசலுக்கு வருவீங்களோ ரஸாக்கை தேடி வாரீங்க ரிசிக் தேவையா ரசாக் தேவையா ரஸ்ஸாக்கை நீங்க திருப்திப்படுத்தினீங்கன்னா ரிஸிக் காலடி வரும் ரிசிக் காலடியோ நீங்க பாருங்க இந்த இந்தியா பாகிஸ்தான் எண்பத்தி ஒரு வயசு ஒரு வயசாலிய கண்ட நேற்று நேற்று என்ன அடிக்குது ஸ்னோ எப்படி அடிச்சிச்சி பள்ளிக்கு வரதா பள்ளிக்கு வாரதா கேள்வி அது சுமோவில் ஸ்னோக்குள்ள பள்ளிக்கு வரதா சுபோவுக்கு பார்த்தா எண்பத்தொரு வயசு வயசான எந்த ஊர் ஆப்கானிஸ்தான் அந்த மனுஷன் பள்ளியில் வயசு எத்தின எண்பத்தி ஒன்று திரும்ப மொஹருக்கு பள்ளிக்கு போற இருபது நிமிஷத்துக்கு முந்தைய மனுஷன் பள்ளியில் நொஹருக்கு எப்படி ஸ்னோ அடிச்சிச்சி நேற்று எப்படி ஆடிச்சு சகோதரர்களே என்ன நடந்திருக்கு இவருக்கு இந்த எண்பத்தொரு வயசு இந்த வயசாளிக்கு என்ன நடந்து இவர் ஈமான் உறுதியா நான் பள்ளியில போய் தொழணும் நான் வீட்டுல தொழமாட்டேன் வீட்டுல தொழுற பெண்கள் வீட்டுல தொழுற பெண்கள் சகோதரர்களே அது பெண்களுக்குரிய இடம் வீடு நாங்க ஆண்கள் தைரியசாலிகள் எங்கட தைரியத்தை பேச்சில காட்டுறது இல்ல வீரத்துல காட்டுறது இல்ல எங்கட தைரியத்தை வட்டியில காட்டுறது இல்ல எங்கட தைரியத்தை காட்டுறது என்ன தெரியுமா சுபகுக்கு பள்ளி போகும் சுபா பள்ளியில தோ அதான் தைரிய சால ரிஜால் அல்லாஹ் சொல்ல ரிஜாலுன் ல துல்லியும் திஜாரத்துன் வல வைன் அந் திக்ரில்லா ஆம்பளையார் தெரியுமா ஆம்பளையார் அவங்களுக்கு அல்லாட திக்ர விட்டு தூக்கமோ ஏதோ வியாபாரமோ அவங்கள அஞ்சு நேரம் தானே சகோதரர்களே ஐம்பது நேரம் இல்லையே ஐம்பது நேரம் இல்லையே மௌத் வரைக்கும் தானே இல்லையே மௌத்தானந்தபுரம் இந்த தொழில் நாங்க பிள்ளையில பழக்கம் இல்ல எங்க பிள்ளையில வைங்க உதாரணமா ஸ்ரீலங்கா கிடைக்கிறது பள்ளி இங்க அடிக்கடி கேட்கறது பள்ளி எங்களுக்கு இங்க ஏ பள்ளிக்கு தொலை வராம சாப்பாட்டுக்கு மட்டும் பள்ளி தேவை எங்களுக்கு அது தானே கம்யூனிட்டி சென்டர் இருக்குது புக் பண்ண வேண்டிய சாப்பாடு போட வேண்டியது பள்ளி அஞ்சு நேரம் தொலை வரணும் நினைவிக்க சகோதரர்களே மவுத்துக்கு போற தொழுவுறது இல்லை மவுத்து போற தூங்குற வேலை தாஜ்யத்திரிக்கிறதா கபர் இல்ல சுபம் இருக்குதா மவுத்து வரைக்கும் நம்மள கன்னடால மையத்தை விட்டு வைக்கிறது இல்லையே மௌத்தான செய்வாங்க எங்கு மோச்சடி மைய தங்க வைக்கிறேன் பள்ளி தானே அபுவக்கர்ல அபுபக்கரம் கொண்டு வைக்கும் அங்க சுபாவ தொழுவ நடக்கும் கண்டு வேண்டியது காலால நடந்து வராட்டி முதுகுல தூக்கியால் கொண்டு வைப்பான் பள்ளி உள்ள ஒரு நாளைக்கு மிக்க சகோதரர்களே வாழ்க்கையில பள்ளிவாசர்ல தொழுவை தவறு